அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு சில முக்கியமான செய்திகளை பற்றி தான் உங்களோடு பேச போகின்றேன். இன்று வெளியான ஒரு புதிய அறிவிப்பு, அதாவது கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளைக்கு ELLA WEEK END EXPRESS என்ற பெயரில் புதிய சொகுசு ரயில் சேவை ஆரம்பமாக உள்ளதென ரயில்வே திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இலங்கை நாட்டிலே சுற்றுலா பயணிகளை மேம்படுத்தும் நோக்கிலே இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ரயில் எதிர்வரும் 16ஆம் திகதியிலிருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை 5:30 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்பட்டு மாலை 3:55 மணிக்கு பதுளையை அடையும். மறுபயணமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:45 மணிக்கு பதுளையிலிருந்து புறப்பட்டு அதே நாள் இரவு 7:20 மணிக்கு கொழும்பு கோட்டையை வந்தடையும். 350 இருக்கைகள் கொண்ட இந்த ரயில் இலங்கையின் மலைநாட்டு பகுதியின் அழகிய பயண அனுபவத்தை வழங்குவதற்காகவும் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் இந்த ரயில் சேவையானது தற்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சேவை சுற்றுலாவை ஊக்குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக குறித்த அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.